நான் உங்கள் Venulingam balakrishnan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட் போட்டுக்கிறாங்க, அது நம்மளுக்கு சாதகமாக இருக்கா இல்லாட்ட பாதகமாக இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் இது போன்ற வீடியோக்களை மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஸோ பண்ணி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து மூணாவது டைமாக வந்து வின்னிங் பண்ணி பிரதமராக வந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போடக்கூடிய முதல் பட்ஜெட் இதான் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எல்லாம் எதிர்பார்ப்பை ஒட்டி தான் இந்த பட்ஜெட் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு 90 நிமிஷம் போல் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா தமிழ்நாடுக்கு வந்து எந்த இடத்துலையும் வந்து பட்ஜெட் வந்து ஒதுக்கப்படவே இல்லை, அதான் உண்மை. அவங்க வந்து என்னென்ன பட்ஜெட்லாம் ஒதுக்கியிருக்கிறாங்க, அது வந்து யாருக்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து பீகாருக்கு வந்து அதிகமாக ஒதுக்கியிருக்கிறாங்க, அதாவது 60,000 கோடி. ஸோ இது வந்து என்னென்னா மொத்தமாக ஒதுக்கியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 11,500 வந்து இதில் பார்த்தீங்கன்னா 11,500 கோடி வந்து அது ஃப்ளட்டுக்கு வேண்டி, அதாவது வெள்ளம் வந்து வராமல் தடுக்க வேண்டி அவங்க ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 26,000 கோடி அது வந்து 4 இயர்ஸ்க்கும் மற்றும் பிரிட்ஜு கட்டுறதுக்கும் பீகாரில் வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 27,400 கோடி இது வந்து எதுக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா தெர்மல் பவர் பிளான்ட்டுக்கு வேண்டி ஒதுக்கியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாலந்தா அப்படிங்கிற ஒரு இதில் வந்து டூரிஸ்ட் பிளேஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அங்கேயும் சில அமௌண்ட் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஸ்வபட் அப்படிங்கிற வந்து ஒரு கோயிலை வந்து மேம்படுத்துறதுக்கும், மகாபோதி அப்படிங்கிற கோயிலை வந்து மேம்படுத்துறதுக்கும் சில நிதிகள் ஒதுக்கியிருக்கிறாங்க. வந்து ராஜ்கீருங்கிறது வந்து ஒரு கோயில்கள் நிறைந்த பகுதி. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி கும்பகோணம் மதுரை இருக்கோ அந்த மாதிரி கோயில்கள் நிறைந்த பகுதி, அதையும் டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்குறதுக்கும் சில கோடிகள் ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து பார்த்தீங்கன்னா 60,000 கோடி பீகாருக்கு மட்டும் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிசாவுக்கும் வந்து டூரிஸ்ட் பிளேஸை வந்து இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமராவதி. ஸோ வந்து அமராவதி பார்த்தீங்கன்னா ஆந்திராவுடைய கேபிட்டலாக இப்போ உருவாகிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 15,000 கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆந்திராவுக்கு பார்த்தீங்கன்னா வேறு வந்து போலவரம் இந்த இரிகேஷன் ப்ராஜெக்ட்டுக்கு கொஞ்சம் ரூபாயும், அப்புறம் வைசாக் டு சென்னை அந்த காரிடார் இருக்குல்ல அதுக்கும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் ஒதுக்கியிருக்கிறாங்க. அப்புறம் ஹைதராபாத் டு பெங்களூர் அந்த ரோட்டுக்கும் வந்து ஹைவேக்கும் கொஞ்சம் அமௌண்ட் ஒதுக்கியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் விதி விலக்காக எனக்கு என்னென்னு தெரியல. நான் வந்து தமிழ்நாடுக்கு மட்டும் வந்து பேசலை. ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட் மட்டும் தான் அவங்க பார்வைக்கு தெரியுதோ என்னமோ தெரியல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டுமே வந்து அவ்வளோவா இல்லை. குஜராத்தாக இருக்கலாம், அது வந்து தமிழ்நாடு, கேரளாவாக இருக்கலாம், எல்லா ஸ்டேட்டுக்கும் சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த video வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் தமிழ்நாடு மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரில. இப்போ வந்து நிறைய ஃப்ளட்லாம் வந்துச்சு. அந்த ஃப்ளட்லாம் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ கோடிகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கு எதுவுமே அவங்க பதில் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம ஆரம்பத்துலேருந்து கேட்டிருக்கக்கூடியது என்னென்னா, கோயம்புத்தூர் மெட்ரோ அந்த ட்ரெயினுக்காண்டி கேட்டுகிட்டு இருக்கோம், மதுரை மெட்ரோ ட்ரெயினுக்காண்டி கேட்டுகிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து வெள்ளம் அதிகமாக வருது, அதுக்காண்டி தடுக்கக்காண்டி சில கோடிகள் வந்து கேட்டிருந்தோம். ஆனால் இதெல்லாம் வந்து அவங்க கண்டுக்கவே இல்லை, எதுக்குன்னு தெரியல. ஒருவேளை அவங்க வந்து அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அதாவது ஓட்டு வந்து அதிகமாக கிடைக்கல அப்படிங்கிறக்காண்டி அவங்க பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முந்தின தடவையோட பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பிஜேபி அதிகமாக வந்து தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இது இது ஏன்னா என்னன்னா வந்து நமக்கு வந்து எல்லாருமே ஒன்று தான், நம்ம அப்படி தான். நம்ம வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்தியன்ஸ் தான். அதாவது ஒரு ஸ்டேட்டு ரெண்டு ஸ்டேட்டும் கிடையாது, எல்லா ஸ்டேட்டும் சேர்ந்தால் இந்தியா. இப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்து தாய் தகப்பனாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிஎம் தான், மோடி அவர்கள் தான். ஸோ அவங்க தான் வந்து பார்த்து பண்ணியிருக்கணும். ஆனால் பண்ணாமல் விட்டாங்க. எதுக்கு மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை தமிழ்நாடு மேலே அவங்களுக்கு ரொம்ப கோவமாக என்னன்னு தெரியல. ஏன்னா அதாவது பொலிட்டிக்கல், அதாவது ஓட்டு வந்து எப்படினாலும் இருக்கட்டும், அது ஓகே. ஆனால் ஆட்சிக்குன்னு வந்துட்டாங்கன்னா வந்து எல்லாத்தையும் வந்து ஒரே கண்ணோட பார்க்கணும். அப்படி அவங்க பார்க்கல. ஏன்னா நிர்மலா சீதாராமன் பார்த்திங்கன்னா வந்து சாதாரணமாகவே பேசும்போது பார்த்திங்கன்னா தமிழை வந்து ரொம்ப பெருமைப்படுத்தி பேசுவாங்க, பார்த்துருக்கோம். அதாவது நம்ம வந்து பார்லிமெண்ட்டில் பேசும்போது பார்த்திங்கன்னா வந்து இந்த புறநானூறு, திருக்குறள் அதெல்லாம் வந்து ரொம்ப ஹைலைட்டாக பற்றி பேசி அதுக்கெலாம் டெஃபினேஷன்லாம் கொடுத்து ரொம்ப வந்து தமிழை பெருமைப்படுத்தி பேசுவாங்க. ஆனால் நேற்று நடந்த அந்த பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் வந்து அது தமிழ்நாட்டை பற்றி அவங்க வாய் திறக்கவே இல்லை, என்னன்னே தெரியல. ஒருவேளை பீகாரும் ஆந்திராவும் தான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பீகார்லேயும் ஆந்திராலையும் அடிப்படையாக வச்சு தான் அவங்க வந்து அதாவது கூட்டணி வச்சு தான் வந்து அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது கூட இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்தில் இதை பார்க்க வேண்டியது இருக்குது. அது என்னன்னு தெரியல. ஆனால் இதை வந்து தமிழ்நாட்டுக்குன்னு இல்லை, ஆனால் இப்போ வந்து ஆந்திரா ஓகே welcome, அது ஆந்திராவுக்கு வந்து இத்தனை கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, அமராவதி வருது, ஓகே நல்ல ப்ராஜெக்ட், ஓகே வரட்டும், தப்பு கிடையாது, தாராளமாக ஒதுக்கட்டும், அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கட்டும். அதுபோல் பீகாருக்கும் வந்து இத்தனை கோடியில் ஒதுக்கியிருக்காங்க, ஓகே ஒதுக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். அவங்களும் வந்து நம்ம இந்தியாவில் பார்ட் ஆஃப் the ஒரு ஸ்டேட்டு தான், பிரச்சனை இல்லை. ஆனால் அதே போல் வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒதுக்கியிருந்தாங்கன்னா எல்லாருமே சந்தோஷப்பட்டுருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நடக்கலை. இது வந்து என்னென்னா இதை ஒருவேளை எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பிஎம் கூட இதை பார்க்கலாமான்னு தெரியல எனக்கு. ஸோ இது வந்து ஃபார் ஒரு ரிக்வஸ்ட்டு தான், எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து ஒதுக்கியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கிறோம். ஏன்னா அதாவது எல்லா ஸ்டேட்லேயும் வந்து எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ தமிழ்நாடை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய வந்து இந்த மழை தண்ணீர் தான் வந்து பிரச்சனையாக இருக்குது. அது இல்லாமல் வந்து சில ப்ராஜெக்ட்லாம் நிறைய வந்து ரயில்வே ப்ராஜெக்ட்லாம் நிறைய அதாவது அப்படியே இருக்குது, கிடப்புலேயே கிடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கெலாம் அவங்க ஃபண்ட் ஒதுக்கியிருந்தாங்கன்னா எல்லாருமே நல்லா இருப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து என்னதான் இருந்தாலுமே வந்து தமிழ்நாடு இதில் வந்து மிஸ் ஆகிட்டு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது.
வருங்காலங்களில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த video எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி அவங்க மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வருங்காலங்களில் வந்து வேறு வேறு கட்சியிலேருந்து ஆட்சிகள் அமையலாம். ஸோ அப்போது பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரியான மிஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து அவங்க பார்க்கட்டும். அவங்களுக்கு அப்போமாவது தமிழ்நாடுங்கிற ஒரு ஸ்டேட் இருக்குது, அவங்களுக்கு ஞாபகம் வரட்டும். ஸோ நமக்கும் வந்து அந்த பட்ஜெட் ஒதுக்கும் போது எல்லாத்துக்கும் சரிசமமாக அவங்க ஒதுக்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த video ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம வந்து பட்ஜெட்டு வந்து வீட்டில் எப்படி நம்ம ஒதுக்குவாங்க. ஸோ இந்த காசு வந்து சாப்பாட்டுக்கு, இந்த காசு வந்து நம்ம வந்து வீட்டு செலவுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து இந்தியா வந்து வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து என்னென்னா இந்த மாதிரி மிஸ் ஆகக்கூடாது. ஸோ இது வந்து video எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் வந்து இதை வந்து பார்க்க செய்யுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் வந்து உங்களை சந்திக்க வரைக்கும் உங்கள் நண்பன் Venulingam balakrishnan. Thank you, hats off.